வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் Kavitha omkumar. இன்னைக்கு வந்து ஒரு ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகம் வந்து ஒரு ஆண் ஜாதகர். இவர் வந்து என்ன கேள்வி கேட்டார்னா, நிறைய பேர் மை மனசில் இருக்கிற ஒரு கேள்வி, எப்போ வந்து வீடு வாங்க முடியும், சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா, எப்போ நடக்கும்? இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு வயசுக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் வீடு சரியாக அமையலை, வாங்கணும்னு நிறைய முயற்சி இருக்குது, ஆனால் அதற்கான காலம் கைகூடி வரலை. இனிமே எப்போ அதற்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத இவருடைய கேள்வி. இது பல பேருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். வீடு எப்போ அமையும், சொந்த வீடு எப்போ அமையும், அதற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கணும், அது அமையறதுக்கு எப்படி இருந்தால் அந்த வீடு சீக்கிரம் அமையும், என்ன மாதிரி தசா புக்தி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த ரெண்டு விதமாக ஏஎல்பி முறையிலையும் சேர்த்து பாரம்பரியமாகவும் சேர்த்து நம்ம ஆய்வு செய்ய இருக்கிறோம். சரி, முதல்ல வந்து இவங்களுடைய பிறப்பு லக்னம், இந்த ஆண் ஜாதகருடைய பிறந்த லக்னம் மிதுன லக்னம். லக்னத்திற்கான அதிபதி லக்னாதிபதி புதன். புதன் வந்து எங்க இருக்கிறாருன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாங்க. அதாவது லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து நல்லா இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த கேள்வி, இந்த ஜாதகம் பார்த்தோம்னா, முதல்ல வந்து ஒரு நல்ல வீடு அமையணும் அப்படின்னா வீடுங்கிறது சுக்கிரன், சுக்கிரனை பார்க்கணும். வீடு சுகபோகங்கள் இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட நிலைப்பாடு வந்து எப்பவும் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சுக்கிரன் வந்து நல்லா அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சியா இருக்கிறார். ஸோ அதனால இந்த ஜாதகருக்கு அந்த வீடு மனை வாகனங்கள் அனுபவிக்கிற பாக்கியம் உண்டு. ஏன்னா இங்க இந்த ஒண்ணுக்கும் நாலுக்கும் அதிபதியாகிற புதன் புதன் வந்து இந்த சுக்கிரனோட சேர்ந்த நிலையிலையும் இருக்கிறாங்க. ஸோ அதனால கண்டிப்பா வீடு மனை பிராப்தங்கள் இந்த ஜாதகத்துக்கு இருக்கு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரிய வந்தது. அடுத்தபடியாக நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய அந்த செவ்வாய், அவரும் பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து நல்லா உச்சமா இருக்கிறாரு செவ்வாய். அதனால ஏதாவது நிலப்புலன்களும் அமையும் கண்டிப்பா. வீடு மனை வாகன யோகங்களும் நல்லா இருக்கு இந்த ஜாதகத்துல. பேசிக்கா இப்படி பாக்குறப்போ அந்த ஆதிபத்தியத்தை தவிர்த்துட்டு கிரகங்களை பாக்குறப்பயே நமக்கு வந்து ஓரளவு இந்த ஜாதகத்துக்கு வீடு மனை வாகன யோகம் கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறது நல்லா புலப்படுது. சரிங்களா? சரி, இப்போ வந்து முதல்ல வீடு அப்படின்னா நமக்கு வந்து நாலாம் பாவகம் பார்க்கணும். சரிங்களா? இப்ப அந்த நாலாம் பாவகம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்போ கன்னி, அதற்கான அதிபதி புதன் ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறாங்க. சரி, அவர் நல்லா ஆதிபத்தியம் வாங்கி தான் இருக்கிறாங்க, ஆட்சி பெற்ற சுக்கிரனோட இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. ஸோ அப்போ வந்து நாலாம் அதிபதி ஐந்துல இருக்கிறாங்கிற அமைப்பு நல்ல அமைப்பு. நாலாம் வீட்டுல சூரியன், மூணாம் வீட்டு அதிபதி சூரியன் நாலாம் வீட்டுல இருக்கிறாங்க. ஸோ கேது பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால சில தடைகள், சில கால தாமதங்கள் அப்படிலாம் இருக்கு. ஆனாலும் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஜாதகத்திற்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. சரிங்களா? இப்ப இதெல்லாம் முதல்ல கிரகங்களை வச்சு பார்த்தோம், ஆதிபத்தியம் வச்சு பார்த்தோம். இது ரெண்டுமே இவங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு இந்த ஜாதகத்துக்கு. ஆனா அது எப்ப அமையும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அது எப்ப அமையும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த தசா புக்தியை நம்ம பார்க்கணும். என்ன தசை இப்ப போகுது, என்ன புக்தி இப்ப போகுது அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம அதை முடிவுக்கு கொண்டு வர முடியும். இப்ப இவருக்கு போயிட்டு இருக்கிற தசை குரு தசை, சனி புக்தி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மிதுன லக்னத்திற்கு குரு பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி ஆகுறாங்க. இங்க வந்து ஆறாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாங்க, மக்கரம் பெற்று ஆறாம் வீட்டுல இருக்கிறாங்க. சரி, அப்ப இந்த ஜாதகருக்கு இப்ப ஏதோ ஒரு கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இது சார்ந்த விஷயங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது மாதிரி தெரிய வருது. ஏதோ சம் எதிரி தொந்தரவுகள். இப்ப இவர் என்ன சொன்னாருன்னா, இதற்கு முன்னாடி வீடு வாங்குறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு கடைசி எண்டு வரைக்கும் போயிட்டு சில பேர் சூழ்ச்சியினால அது முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது வந்து நடக்கக்கூடிய அந்த தசை வந்து அவருக்கு அந்த சில பாதகங்களை கொடுக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அதே போல அந்த புக்தி நடத்தக்கூடிய சனி பகவானும் இங்க பார்த்தோம்னா எட்டு ஒன்பதுக்குரிய அதிபதி ஆகிய சனி பகவானோட புக்தி போகுது. அதனாலதான் சில சூழ்ச்சிகள் சில பேர் பண்ணதுனால கடைசி கையில வர வேண்டிய வீடு வந்து அமையாம போயிடுச்சு, தட்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த வார்த்தையை அவர் அவர் வாயால சொன்னாங்க. ஸோ அதனால இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நடக்கக்கூடிய தசாபுக்தி இவருக்கு வந்து பெருமளவு சாதகமா இல்லாத இருக்கிறதும் இந்த வீடு இப்ப அமையாம போறதுக்கான தடைக்கான காரணமாகவும் இப்ப வருது. இந்த பேசிக்கா அந்த ஜாதகத்திற்கு கண்டிப்பா வீடு இருக்கு, ஆனா அது எப்ப அமையும் அப்படிங்கிறது அவர் கேள்வி. இப்ப சனி புக்தி போகிறது. இப்ப இதுக்கு அடுத்து புதனுடைய புக்தி இவருக்கு வரும். சரிங்களா? இப்ப புதன் பகவான் ஒண்ணுக்கும் நாலாம் பாவத்திற்கான அதிபதி ஐந்தாம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாங்க. இங்க அஸ்தமனமான புதன் கிடையாது, அஸ்தங்கமான புதன் கிடையாது, நல்லா சுக்கிரனோட சேர்ந்த புதனா இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து அந்த சமயத்துல பூர்வீகம் சார்ந்த வீடா இருக்கலாம். சரிங்களா? இல்ல இவருடைய பசங்க மூலமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அந்த புதன் புக்தி எப்ப வருதுன்னா இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சமயத்துல இவருக்கு வந்து புதன் புக்தி வருது. அப்போ வந்து அடுத்த வருடம் உங்களுக்கு வீடு அமையும், ஒரு மார்ச் மாதத்திற்கு மேல். அதற்கான பாசிபிலிட்டி நல்லா இருந்தது ஜாதக ரீதியா. இது வந்து நம்ம பாரம்பரிய ஆய்வு பார்த்தோம். இப்போ இப்போ நம்ம ஏஎல்பி முறையில ஆய்வு செய்ய இருக்கிறோம். இப்போ ஏஎல்பி முறையில இந்த ஜாதகத்துல இப்போ போயிட்டு இருக்கிற ஏஎல்பி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவருக்கு இங்க துலாம் வீட்டுல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. ஏஎல்பிக்கான அதிபதி சுக்கிரன் ஏஎல்பியிலே இருக்கிறாங்க. ஜாதகர் தன்னை பற்றியே சிந்திப்பார், தன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பார். இந்த பத்து வருட காலகட்டம் தன்னை முன்னேற்றிக்கிறது எப்படி, அதை பத்தின சிந்தனை ஓட்டங்கள் இவருக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தபடியாக இப்ப போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுவாதி நாலாம் பாதம் ராகு பகவான் எங்க இருக்கிறாருன்னா இந்த ஏஎல்பிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறாங்க. இப்போ எதிரி தொந்தரவு இருக்கு, கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் இவருக்கு கொஞ்சம் இந்த சமயத்துல வரணும் அப்படிங்கிறது விதியா இருக்கு. இப்போ இந்த ராகு பகவானுடைய சுவாதி நாலாம் பாதம் போறதுனாலையும் இது வந்து இப்போ வீடு வாங்கணும்னு இவர் நினைக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப நாலாம் வீடு ஏஎல்பிக்கு நாலாம் வீடு அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ இங்க இந்த மகர லக்னம் வருது. அந்த மகர லக்னத்திற்கான அதிபதி சனி பகவான் ரெண்டுல இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்ப ரெண்டாம் பாவத்துல தான் இருக்கிறாங்க. அந்த லக்னத்திற்கு மகரத்திற்கு பதினொன்னுல இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த பத்து வருட காலகட்டத்துக்குள் இவருக்கு இந்த வீடு அமையும் அப்படிங்கிறது நல்லா தெரிய வருது. சரிங்களா? அப்ப ஆனா எப்ப வரும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் முடிஞ்சிட்டு அடுத்தபடியா இவருக்கு வந்து அந்த விசாக நட்சத்திரம் ஆரம்பிக்கிறப்போ அப்ப வந்து ஏஎல்பிக்கு ஐந்துல அந்த குரு இருக்கிறதுனால பாக்கியமா பூர்வீகம் சார்ந்த வீடு அந்த மாதிரிலாம் அந்த சமயத்துல இவர் முயற்சி பண்ணா இவருக்கு வந்து வீடு அமையும் அப்படிங்கிற அமைப்பு இப்ப விட அப்ப வந்து இன்னும் நல்லா இருக்கு அப்படிங்கிறதா இவர் ஜாதகத்துல தெரிய வருது ஏஎல்பி முறைப்படி பாக்குறப்பையும் நமக்கு. சரி, இப்போ இந்த ரெண்டு முறையிலையும் இந்த ஆய்வு பார்த்தோம். இப்போ உங்களுக்கும் உங்க ஜாதகத்துல எப்போ வீடு வாங்கணும், எப்போ திருமணம் அமையும், இது போன்ற பல கேள்விகள் இருக்கலாம். இதற்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ல வரக்கூடிய அந்த நம்பரை contact பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகங்கள் பார்த்து நல்ல முறையில பலன்கள் சொல்லப்படும். இந்த முறையை எனக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிற உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.